I will come. I will study. I will write. I will get. I will win. I will go. I will finish. I will complete. I will write. I will ride. I will take. I will phone. I will call. I will look. I will see. I will watch. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நலமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நலமா இருக்கிறேன். இந்த காணொலியில் நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். I will plus verb. I will plus verb. I will plus வேர்ப்ன்றது எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற சம்பவங்களை நாங்கள் சொல்கிற ஒரு வடிவம், சரிதானே? எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்களை சொல்கிறதுக்காக நாங்கள் பயன்படுத்துகிற ஒரு பேட்டர்ன் தான் இந்த pattern, I will plus verb. I will என்றதோட plus ஒரு வேர்பை சேர்த்து கொண்டீங்கன்னா சரி, சரிதானே? ஒரு சிம்பிளான பேட்டர்ன், ஈஸியாக நீங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் செய்ய போகிற, ஃபியூச்சரில் செய்ய போகிற எல்லா ஆக்ஷன்ஸையும் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த சென்டென்ஸினூடாக இந்த பேட்டர்னை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஃபியூச்சரில் செய்ய போகிற எல்லா விஷயங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான் இந்த பேட்டர்ன். என்ன விஷயம் என்றாலும் நீங்கள் சொல்லலாம், சரிதானே? சிம்பிளான பேட்டர்ன், ஈஸியாக நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய பேட்டர்னாக இந்த பேட்டர்ன் இருக்குது. நான் வருவேன், நான் சாப்பிடுவேன், நான் கதைப்பேன், நான் சந்திப்பேன், நான் படிப்பேன், நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவேன், நான் அவரோட சண்டை பிடிப்பேன், நான் சிரிப்பேன், நான் எடுப்பேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் என்று நாங்கள் சொல்லுவோம் தானே. அதாவது எல்லாமே எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்கள், சரிதானே? இப்படியான விஷயங்களை சொல்கிறதுக்காக நாங்கள் இந்த பேட்டர்னை யூஸ் பண்ணோம். சரி, ஸோ இப்போ நாங்கள் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸை பார்ப்போம். அதுக்கு பிறகு சில விஷயங்களை டச் பண்ணி கொண்டு போவோம், சரிதானே? நீங்கள் எக்ஸாம்பிள்ஸில் சரியாக பார்த்து அந்த விஷயங்களை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுவீங்களா இருந்தால் இந்த இங்கிலீஷ்ன்றது உங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நிறைய பேட்டர்ன், இதில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் தாரேன். அந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா இருந்தால் நிச்சயமாக இங்கிலீஷில் வந்து ஈஸியாக எதிர்காலத்தில் நீங்கள் பேசக்கூடியதாக இருக்கும். ரைட், ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஐ என்ற சப்ஜெக்டை மட்டும் எடுத்துக்கொண்டு தான் உங்களுக்கு இந்த எக்ஸாம்பிள்ஸையும் தாரேன். அதே நேரம் இந்த இடத்துல இந்த ஐ என்று வார ஐ என்ற சப்ஜெக்டை ரீப்ளேஸ் பண்ணி நீங்கள் வேறு you, we, they, he, she, it என்ற எல்லா சப்ஜெக்டையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், சரிதானே? கண்ணன், மாலா, குமார், பீப்புள், டீச்சர்ஸ் என்று சொல்லி எல்லா சப்ஜெக்டையும் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். எல்லா இடத்துலையும் இந்த வில் என்ற ஒரே ஒரு வேர்டு தான் வரும். வில் என்றது ஃபியூச்சரை காட்டுற ஒரு வேர்டாக இருக்குது. ஆகவே நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த பேட்டர்னை எல்லா சப்ஜெக்டையும் யூஸ் பண்ணி நீங்கள் சென்டென்சஸை கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். சில எக்ஸாம்பிள்ஸை பார்ப்போம். ஸோ அந்த எக்ஸாம்பிள்ஸின் ஊடாக நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதை ஈஸியாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட், I will come, நான் வருவேன். I will come, நான் வருவேன். I will go. I will go. I will go, நான் போவேன். I will study. I will study. I will study. I will write. I will write. I will write.
நான் எழுதுவேன். I will look. I look. I will look. நான் பார்ப்பேன். I will watch. I will watch. I will watch. அதுவும் நான் பார்ப்பேன். I will take. I will take. I will take. I will buy. I will buy. I will buy. நான் வாங்குவேன். அதாவது பை என்றது விலை கொடுத்து வாங்குறது. என்ன வாங்குறது நிறைய விஷயங்கள் இருக்குதானே. பரோ இரவல் வாங்குறது. I'll meet. I'll meet. I will meet. நான் சந்திப்பேன். I'll read. I'll read. I will read. நான் வாசிப்பேன். I'll wait. I'll wait. I will wait. நான் காத்திருப்பேன். I'll tell. I'll tell. I will tell. நான் சொல்லுவேன். I'll beat. I'll beat. I will beat. நான் அடிப்பேன். I'll block. I'll block. I will block. நான் தடுப்பேன். I'll go. I'll go. I will go. நான் போவேன். I'll pick up. I'll pick up. I will pick up. நான் பிக்கப் பண்ணுவேன், ஏற்றி கொண்டு போவேன், கூட்டி கொண்டு போவேன். I will remember. I'll remember. I will remember. நான் நினைவுபடுத்துவேன். I'll stop. I'll stop. நான் நிப்பாட்டுவேன். I'll stop. I'll stop. I will stop. நான் நிப்பாட்டுவேன். இது வந்து ஃபியூச்சரில் பிளான் பண்ணப்பட்ட விஷயங்களை சொல்கிறதுக்காக நாங்கள் பயன்படுத்துகிற ஒரு பேட்டர்ன், சரிதானே? அதாவது எதிர்காலத்தில் நாங்கள் ஏதாவது ஒரு ஆக்ஷனை செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த ஆக்ஷனை வெளிப்படுத்துறதுக்காக சொல்கிற அல்லது அந்த ஆக்ஷனை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு அடிப்படையான பேசிக்கான பேட்டர்ன் தான் இந்த பேட்டர்ன், சரிதானே? கட்டாயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஃபியூச்சரில் ஒரு விஷயத்தை, ஃபியூச்சரில் நடக்க போகிற ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னு சொன்னால் இந்த பேட்டர்னை யூஸ் பண்ணி நீங்கள் சொன்னால் ஈஸியாக நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட மெசேஜை கன்வே பண்ணக்கூடியதாக இருக்கும், சரிதானே? ஸோ இந்த பேட்டர்ன் மிக இலகுவான பேட்டர்ன். நீங்கள் இதில் விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும் என்னென்னு சொன்னால் இதில் எப்படி வரும்? I will plus verb. என்ன? I will plus verb. ஐயோட என்ன வருது? வில் என்ற வேர்டு ஒன்று வருது. இந்த வில் என்ற வேர்டை பேசைக்குள்ள, அதாவது நீங்கள் ரிட்டனுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அதை ஃபுல்லாக எழுதணும். என்ன ரிட்டன் பண்ணிக்குள்ள எழுதிக்குள்ள I will write சொன்னால் I will write அப்படி ஃபுல்லாக எழுதணும். பேசைக்குள்ளே நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதுக்கு ஷார்ட் ஃபார்ம் ஒன்று இருக்குது. என்ன ஐ வில்ன்றதை ஐல் பேசைக்குள்ள அப்படி தான் பேசுவீங்க. ஐல் ஐல் ஐ இல்லண்டு வரும், சரிதானே? I come, I go, I'll study, I'll write, I'll meet. பார்த்தீங்களா? I will என்றதை நாங்கள் ஃபுல்லாக சொல்லாமல் ஐல், ரைட்? இந்த ஷார்ட் ஃபார்ம் எப்படி எழுதுவோம்னு சொன்னால் ஐ அப்பஸ்ட்ரபி டபுள் எல், சரிதானே? இதை நாங்கள் எங்களோட ப்ரொனவுன்சியேஷனில் எப்படி வரும்? I'll, I'll come, I'll come, I'll write, I'll meet you, I'll study, I like, I'll watch, I'll watch your video, right? I'll earn, I'll earn money, I'll go, I'll go, I go to temple, I'll write this exam, I'll meet my principal, I'll there, I'll here, I'll be in the meeting. பார்த்தீங்கண்ணே, இப்படி நாங்கள் கதைப்போம். இப்போ கதைக்குள்ள ஷார்ட் ஃபார்மில் கதைக்கிறது வந்து ஈஸியாக கதைக்கலாம், அதோட குயிக்காக கதைக்கக்கூடியதாக இருக்கும், சரிதானே? ஆனால் எழுதைக்குள்ள ரிட்டன் இங்கிலீஷுக்கு வந்து அது ஃபுல் ஃபார்மில் எழுதணும், சரிதானே? நீங்கள் ஃபுல் ஃபார்மில் எழுதாட்டி அது கிராமட்டிக்கல் மிஸ்டேக்காக கருதப்படும். ஆகவே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எழுதிக்குள்ள ஃபுல்லாக எழுதணும், பேசைக்குள்ள வந்து நீங்கள் ஷார்ட் ஃபார்மை நாங்கள் யூஸ் பண்ணி என்ன செய்யலாம்னு சொன்னால் பேசலாம், ரைட்? ஆனால் நான் பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணிக்கல எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன்னா ஃபுல்லாக தான் ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். I will plus verb, சரிதானே? ஆப்ஜெக்ட் நாங்கள் அங்கால என்ன செய்யலாம்னா சேர்த்துக்கொள்ளலாம், ரைட்? ஆப்ஜெக்ட் சேர்க்கைகளை சென்டென்சஸ் வந்து ஒரு ஃபுல் சென்டென்ஸ், கம்ப்ளீட் சென்டென்ஸாக வரும். உங்களுக்கு தெரியும், ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த சென்டென்ஸில் வந்து மூன்று பார்ட் இருக்கும். என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க அப்போ? சப்ஜெக்ட் இருக்கும், வேர்ப் இருக்கும், ஆப்ஜெக்ட் இருக்கும். பிரதானமாக மூன்று பகுதிகள் இருக்கும். அந்த பகுதிகளை நாங்கள் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர இந்த பேட்டர்னில் இருக்கிறது சப்ஜெக்டும் வேர்பும் மாத்திரம்தான், சரிதானே? சப்ஜெக்டும் வேர்பும் மாத்திரம் வருது. அதுக்கு இடையில ஒரு ஹெல்பிங் வேர்ப் வருது. அது டென்ஸ், ஃபியூச்சர் டென்ஸ்ன்றது காட்டுறதுக்காக அந்த வில் என்ற வேர்டை நாங்கள் யூஸ் பண்ணுறோம், சரிதானே? வில் என்ற வேர்ட் வந்து என்னத்துக்காக அதில் பயன்படுத்துகிறோம்னு சொன்னால் இது ஒரு ஃபியூச்சர் டென்ஸ், அதாவது எதிர்காலத்தை சொல்லுகின்ற ஒரு வசனம், ஒரு சென்டென்ஸ் என்று சொல்றதுக்காக தான் அந்த வில் அதில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வில் எங்கே வந்தாலும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம், இது ஒரு ஃபியூச்சர் டென்ஸில் இருக்கிற ஒரு வசனம்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக கேட்ச் பண்ணக்கூடியதாக இருக்கும், சரிதானே? வில்ன்றது ஃபியூச்சரை காட்டுறதுக்காக பயன்படுத்தப்படுற ஒரு வேர்ட், அதை தான் நாங்கள் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறோம், ரைட்? அப்போ இந்த சென்டென்ஸை நீங்கள் பயன்படுத்தலாம். ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு ஆக்ஷன் நடக்க போகுதுன்னு சொன்னால் அந்த ஆக்ஷனை வெளிப்படுத்துறதுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். சரி, நான் வேலைக்கு போவேன், ரைட்? நான் வேலைக்கு போவேன். அப்போ என்னென்னு சொல்லுவீங்க? I will go to work, I go to work, I go to market, நான் மார்க்கெட்டுக்கு போவேன், சந்தைக்கு போவேன். I go to market, right? I upload the video, I upload the video, நான் வீடியோ என்ன செய்வேன்? அப்லோட் பண்ணுவேன், ரைட்? இதுக்கு நீங்கள் next week, next month, next year, coming month, coming year, என்ன அப்படி நாங்கள் சூன், சூனண்டா விரைவாக, ரைட்? அப்படி இல்லை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே பயன்படுத்தி கொள்ளலாம், right? I write the exam next year, Right? இந்த ரைட் அண்ட் எக்ஸாம் உண்மையாக சொல்கிறதில்ல, எப்படி சொல்லணும்டா சிட்டுன்னு சொல்லணும். நான் இதில் I sit the எக்ஸாம்னு சொன்னால் நீங்கள் புரிஞ்சு கொள்ள மாட்டீங்களா? உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக ரைட்டுன்னு சொல்லணும். பட் ரைட்டுன்னு நாங்கள் இதில் யூஸ் பண்ணக்கூடாது. I sit the exam அப்படி தான் சொல்லணும். I sit the exam, sit, S I T, right? I sit the exam next year. I sit the exam next year. I sit the A level exam next year. Okay தானே? இப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். I'll, right? I'll go, I'll come. பாருங்க, simple. I'll see your action, உங்களோட ஆக்ஷன்ஸ், உங்களோட செயற்பாடுகளை நான் பார்ப்பேன். Right? I'll see your face, உங்களோட ஃபேஸை நான் உங்களோட முகத்தை பார்ப்பேன். I'll open the gate. I'll open the gate, நான் கேட்டை ஓப்பன் பண்ணுவேன். Right? I'll be there, நான் அங்கே இருப்பேன். Right? I'll start the meeting, நான் மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவேன். Right? I'll speak about you, நான் உங்களை பற்றி பேசுவேன். I'll take you hospital, உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போவேன். I'll be on the time. I'll be on the time, நான் நேரத்துக்கு அங்கே நிற்பேன், சரியான நேரத்துக்கு அங்கே நிற்பேன். ரைட்? I'll check, நான் செக் பண்ணுவேன். I'll check, I'll check you, நான் உங்களை செக் பண்ணுவேன். I'll speak, I'll make a speech. I'll speak நான் கதைப்பேன். I'll make a speech, நான் ஒரு ஸ்பீச்சை செய்வேன். பார்த்தீங்கண்ணே? அப்போ இந்த ஃபியூச்சர் டென்ஸில் சொல்லக்கூடிய எல்லா சென்டென்சஸையும் நீங்கள் வந்து சொல்லலாம். Right? I'll go, I'll come, I'll study, I'll find a job next year. Right? I'll meet a doctor to consult about my situation. என் பிரச்சனையை பற்றி, என் சுச்சுவேஷனை பற்றி, நிலைமையை பற்றி கதைக்கிறதுக்கு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுவேன். Right? I'll I'll take a bus to Kandy. கண்டிக்கு நான் பஸ்ஸில் போவேன்ன்றது அந்த meaning. Right? Right? I'll visit to Nuwara Eliya. I'll visit to Nuwara Eliya. I'll visit Kandy. Right? I'll try to go to Jaffna. I'll try to go to Jaffna. Yazhpanam போகிறதுக்கு நான் முயற்சி செய்வேன். Right? I'll remember you, நான் உங்களை நினைவில் வச்சிருப்பேன். Right? I'll write, I will try, முயற்சி செய்வேன். I'll try get a good marks in English. இங்கிலீஷில் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு நான் முயற்சி செய்வேன். Right? I'll try to get a good opportunity to get a job. Right? I'll try to get a good opportunity, நான் நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ளுவேன். I'll get a good opportunity, நல்ல சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ளுவேன். I I'll get a good opportunity. Right? I'll have a good opportunity to get a good job. ஒரு நல்ல வேலையை கிடைக்கிறதுக்கு, ஒரு நல்ல வேலை அமைகிறதுக்கு நான் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ளுவேன். Right? I'll meet him to discuss this situation. I'll write an excuse letter to my principal. பிரின்சிபலுக்கு நான் ஒரு எக்ஸ்கியூஸ் லெட்டர் எழுதுவேன். பிளைன் தானே? எப்படி நீங்கள் பல விஷயங்களை இந்த ஃபியூச்சர் டென்ஸில் வந்து பேசலாம். சரிதானே? I'll go to market to help my mother. அம்மாவுக்கு உதவுறதுக்காக நான் மார்க்கெட்டுக்கு போவேன்.
சரிதானே? I help my mother, அம்மாவுக்கு நான் உதவுவேன். I help my mother to prepare lunch. Lunch prepare பண்ணுறதுக்கு அம்மாவுக்கு நான் உதவுவேன். I go with my father to the market. மார்க்கெட்டுக்கு அப்பாவோட போவேன். சரி பாருங்க, இந்த I will என்றதை வச்சுக்கொண்டு நாங்கள் ஏராளமான சென்டென்சஸை கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். சரிதானே? இதை நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த சென்டென்சஸ் எப்படி யூஸ் பண்ணப்படுது, ரைட்? பேசைக்குள்ள நாங்கள் ஐல் ஐல் சொல்லி ஈஸியாக அதை குயிக்காக சொல்கிறதுக்காக நாங்கள் ஷார்ட் ஃபார்மாக யூஸ் பண்ணோம். I take care of my family. இந்த ஃபேமிலியை டேக் கேர் பண்ணிக்கொள்வேன், பாதுகாத்துக் கொள்வேன், பாதுகாப்பேன். ரைட்? ஐ பாருங்க, இப்போ என்ன சொல்ல, I convey this message to your manager. உங்களோட மேனேஜருக்கு இந்த மெசேஜை நான் கன்வே பண்ணுவேன், அதாவது இந்த மெசேஜை நான் கொண்டு போவேன். Right? I send a letter to my president. எங்களோட பிரசிடென்ட்டுக்கு நான் ஒரு லெட்டரை அனுப்புவேன். I discuss, நான் கலந்துரையாடுவேன். இப்படி நாங்கள் ஏராளமான விஷயங்களை என்ன செய்யலாம்னா பேசிக்கொண்டு போகலாம். சரிதானே? ஒழிய கொஞ்சம் லிசன் பண்ணுங்க, இல்லை இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கேளுங்க. அதுக்கு பிறகு அதை கொஞ்சம் கொஞ்சமாக பாஸ் பண்ணி, வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி நீங்களும் சொல்லி பாருங்க. அதோடு நீங்களும் என்ன செய்யுங்க, நான் கிரியேட் பண்ணுற மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, சென்டென்சஸை கிரியேட் பண்ணுங்க. இந்த காணொலி ஊடாக மிக முக்கியமான ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஃபியூச்சரில் நாங்கள் பிளான் பண்ணின விஷயங்களை எப்படி பேசலாம், ஃபியூச்சரில் நடக்க போகிற ஆக்ஷன்ஸை எப்படி பேசலாம்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் உங்களுக்காக நான் இந்த காணொலியில் தந்திருக்கிறேன். ஏராளமான எக்ஸாம்பிள்ஸ் தந்திருக்கிறேன். இந்த எக்ஸாம்பிள்ஸை நீங்கள் பார்த்து இதே மாதிரியான சென்டென்சஸை நீங்களும் கிரியேட் பண்ணுங்க. வீடியோவை சென்டென்சஸ் போய்க்குள்ள போஸ்ட் பண்ணி வச்சு போட்டு நீங்களும் சொல்லி பாருங்க. அந்த ப்ரொனவுன்சியேஷனை வளர்த்துக்கொள்ளுங்க. ப்ரொனவுன்சியேஷன் வெரி இம்பார்ட்டன்ட் இங்கிலீஷில் பேசுறதுக்கு. அதாவது அந்த ப்ரொனவுன்சியேஷன் வந்து சரியாக இருக்கணும். அப்போ தான் நாங்கள் கன்வே பண்ணுற மெசேஜ் வந்து மற்றவருக்கு சரியாக கிடைக்கும். ஆகவே இந்த காணொலியை நீங்கள் போஸ்ட் பண்ணி வச்சு போட்டு சென்டென்சஸை கிரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்களும் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ரிப்பீட் பண்ணி பாருங்க. அதாவது மைண்டுக்குள்ளே ரிப்பீட் பண்ணக்கூடாதுனாலும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு வெளியில் சவுண்ட் கேட்கக்கூடியதாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரைக்கல பேசுவதற்கான சம்ப சந்தர்ப்பம் உண்டு. மற்றவர்களோட கம்யூனிகேட் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வரைகளை நீங்கள் என்ன செய்யலாம்னா ஈஸியாக இங்கிலீஷில் பேசக்கூடியதாக இருக்கு. நம்பிக்கையை வளர்த்துக்கொள்ளுங்க. நிச்சயமாக நீங்கள் இங்கிலீஷில் ஃபியூச்சரில் அச்சீவ் பண்ணுவீங்க என்றது என்னுடைய உத்தரவாதம். சரிதானே? காணொலி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏராளமான எக்ஸாம்பிள்ஸ், ஏராளமான விஷயங்களை உங்களோட இதில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை நிச்சயமாக பதிவிடுங்க. அந்த கருத்துக்கள் என்னுடைய அடுத்த காணொலிக்கு வந்து சக்தியாக அமையும். உங்களுக்கான நல்ல காணொலிகளை நான் ஃபியூச்சரில் போடுறதுக்கு அது எனக்கு உதவும். அதோட கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. அதோட மற்றவர்களோட இந்த காணொலியை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றவர்களோட இந்த காணொலியை ஷேர் பண்ணிக்கொள்வதன் ஊடாக மற்றவர்களும் இந்த காணொலி ஊடாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நம்புறேன். இந்த காணொலி தொடர்பான உங்களோட கருத்துக்களை எதிர்பார்த்து அதோட புதியவர்கள் காணொலியை பார்க்குற புதாக்கள் நிச்சயமாக TALK ENGLISH WAYS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் நான் பதிவிடுற எல்லா காணொலிகளும் நோட்டிஃபிகேஷன் வடிவில் உங்களை வந்து சேரும். நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு டைம் இருக்கிற நேரம் கிளிக் பண்ணி அந்த காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். யூடியூப்ல போய் TALK ENGLISH WAYS என்று சொல்லி டைப் பண்ணினீங்களா, ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனல், அதாவது இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த சிம்பிள் லோகோ வந்து வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்னுடைய காணொலிகளை தொடர்ச்சியாக அந்த பேட்டர்ன் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லி ஒரு சீரீஸ் அப்படியே விட்டுருக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லா காணொலிகளையும் பார்த்து நீங்கள் இங்கிலீஷை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வழியை நான் தந்திருக்கிறேன் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட, அதை நல்ல பேட்டர்னோட மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு மிக நன்றி, மகிழ்ச்சியாக இருக்குது. அதே நேரம் மேலும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன்.